இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பூலோக முதல் சொர்க்கம் திருவண்ணாமலை. அனைவரிடத்திலேயுமே ஒரு மூலாதாரத்தை இறைவன் வைத்திருக்கின்றான். ஆனாலும் அதை யாரும் செயல்படுத்துவதில்லை. ஆதி சிவசங்கரியின் பொற் கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள் அப்பனே. அனைவரிடத்திலேயுமே ஒரு மூலாதாரத்தை இறைவன் வைத்திருக்கின்றான். ஆனாலும் அதை யாரும் செயல்படுத்துவதில்லை. ஏன் செயல்படுத்த முடிவதில்லை என்றால், எப்பொழுது அதாவது ஒருவன் மனிதனை மனிதன் நம்புகின்றானோ அப்பொழுதே அம்மூலாதாரம் செயல்படுவது இல்லை. இறைவனை நம்புகின்றவன் இறைவனை நோக்கி படையெடுத்து செல்கின்றவன் இறைவன்தான் உண்மை. இறைவனே மெய். பின் மீதி அனைத்தும் பொய் என்று யார் பின் உணர்கின்றானோ அப்பொழுது மூலாதாரம் செயல்படும் என்பேன். பின் அதாவது உங்களுக்கே தெரியும் அப்பா, உங்கள் வாழ்க்கை எவ்வாறு என்பது கூட மூலாதாரத்தை செயல்படுத்திவிட்டால் அனைவருக்குமே மூலாதாரத்தை ஈசன் அழகாகவே கொடுத்திருக்கின்றான் என்பேன் அப்பனே. அதன் மூலம் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நிச்சயம் அம்மூலாதாரத்தை எப்படி எவை என்றும் அறிய அறிய எதன் மீதும் பின் நாட்டம் விருப்பங்கள் கொள்ளக்கூடாது என்பேன். நிச்சயம் அப்பொழுதுதான் அம்மூலாதாரம் எழுமப்பா. அடுத்து நடக்க இருப்பது என்னவென்று தெரியவரும் அப்பா. ஆனாலும் ஆசைகள் அப்பா. பின் இறைவனை காணலாம், இறைவனை காண வேண்டும் என்ற ஆசை கூட இருக்கக்கூடாது. இன்னும் பெண் போகின்றாள், இன்னும் பெண் மீது ஆசைகள், அப்படி இப்படி என்றெல்லாம் அப்பனே இருந்தால் அம்மூலாதாரம் அப்படியே இருக்கும் அப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே, மூலாதாரம் எழும்பாது அப்பனே. நலமாகவே ஆசிகள் ஆசிகள். இன்னும் விளக்குகின்றேன் ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.